ஒரு ரசிகன் தன்னுடைய தலைவனுடைய படம் ரிலீஸ் ஆன உடனே அடிக்கணக்கில் இருக்கும் அந்த கட் அவுட்டு, அந்த கட் அவுட்டுக்கு ஏறி பாலாபிஷேகம் பண்றானே. ஆனா எத்தனை குழந்தைகள் இந்த இந்தியால பாலுக்கு இல்லாம தவிக்கிறாங்கன்னு அந்த இளைஞனுக்கு தெரியுதாயா? சரி, இதை விடுங்க. தன் தலைவன், அதாவது யாரு தலைவன், யார் வேணா இருக்கட்டும்,
யார வேணாலும் இருக்கலாம். அவன் என்ன வஉசியையும் பாரதியையுமா சொல்லிட போறான்?
தலைவன். தலைவனுடைய பிறந்த நாளுக்கு 10 நாளைக்கு முன்னாடியே பிளான் போட்டு செஞ்சு அப்படி இப்படின்னு கொண்டாடி கடைசி பிறந்த நாளுக்கு வெடி போடுறானே. இளைஞர்கள்ல எத்தனை பேருக்கு தன் தாய் தந்தையின் பிறந்த நாள் தெரியும் கேட்டு பாருங்கய்யா. இப்ப இவங்க சொன்னாங்களே காதல் அதெல்லாம் போதை எல்லாம், அதெல்லாம் கொண்டு வர்றதே திரைப்படம் தான்யா.
ஆ சபாஸ்.
முந்தி காலத்திலயும் திரைப்படம் இருந்துச்சு, ஆனா இந்த அளவுக்கு உலகம் சீரழிஞ்சு போகலையா. ஆனா இந்த காலத்து திரைப்படங்கள் காதலையும் போதையும் மட்டுமே வச்சு திரைப்படமா எடுக்கிறாங்க.
ம்
படத்துல நம்ம ஹீரோ சொல்லுவாரு, இப்ப நான் சொல்ல போறது போதைக்காக என்ன, புல்லடிச்சும் போதை இல்லை, பீரடிச்சும் கிக்கு இல்லை. இப்ப நான் சொன்னது போதை. என்ன, இப்ப நான் சொல்ல போறேன் பீரடிச்சும் கிக்கு இல்லை.
சரி. ஃபுல் அடிச்சும் போதை இல்லை. இந்த மாதிரி நல்ல வாக்கியங்களை திருப்பி திருப்பி சொல்லணும். அப்படி சொன்னாதான் அது மனசில் ஆகி நாட்டுக்கு நல்லது நடக்கும். அதுக்காக சொல்லுங்க.
கண்ணை மூடுனா கனவுல நீ தானே, வேற யார் வருவா அப்படிங்கிறான். இது காதல்.
சரி.
இந்த போதையும் காதலையும் மட்டுமே வச்சு இந்த திரைப்படங்கள் எடுத்து இந்த இளைஞர்களை கெடுக்குதுன்னு நான் அடிச்சு சொல்ல வந்திருக்கேன்.
திரைப்பட மோகம்,
காதல் என்பது கைப்பிடி வச்ச கத்தியா.
கைப்பிடி வச்ச கத்தி.
ஆமாங்க ஐயா.
சரி.
இந்த திரைப்படம் இருக்கு பாருங்க, இதுவும் கைப்பிடி வச்ச கத்திங்கய்யா.
ம் சரி.
இது ரெண்டு கத்திகளை வச்சும் நல்லதும் பண்ணலாம், தீமையும் பண்ணலாம். போதை வந்து பாத்தீங்கன்னா கூர்மையான கைப்பிடி இல்லாத கத்திங்க ஐயா.
ம்
இதை எங்க தொட்டாலுமே வெட்டும் ஐயா,
அதனால போதை பழக்கம்தான் இளைஞர்களை தடமாற்றுது.
தடமாற வைக்குதுன்னு பேச வந்திருக்கேங்கய்யா.
அது உங்க கட்சி.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா பொறியியல் கல்லூரியோட எண்ணிக்கை மட்டும் 400 தாண்டி போய்கிட்டு இருக்கு.
ம் சரி.
இங்க பேச வந்திருக்காங்க திரைப்படத்தால இளைஞர்கள் கெட்டு போயிட்டாங்கன்னு. இன்னைக்கு திரைப்படம் ஓடுற ஒவ்வொரு தியேட்டரையும் இடிச்சு கல்யாண மகாலா மாத்திக்கிட்டு இருக்காங்க.
பணம் ஓடலை.
படம் ஓடல.
சரி.
நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஜனாதிபதி அப்துல் கலாம் ஐயாவை பத்தி.
ஆமாம்.
அவர் இளைஞர்களை ஒரு நல்ல பாதையில அழைச்சிட்டு போகணும்னு ஆசைப்பட்ட ஒரு தலைவர். அவரு இளைஞர்களை தேடி போன இடம் சினிமா தியேட்டர் இல்ல, பீச் இல்ல, பார்க் இல்ல, பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் போனாரியா. இன்னைக்கு விவேகானந்தர் இருந்திருந்தாருன்னா 10 இளைஞர்கள் வேண்டாயா, 10 அதிகம், ஒரு இளைஞனை தாருங்கள் இந்தியாவை மாத்தி காட்டுறேன்னு சொல்லியிருப்பாரியா.
அப்போ ஒரு இளைஞன் கூட இல்லையா?
1000 இளைஞர்கள் ரெடியா இருக்கும். விவேகானந்தர் மாதிரி ஒரு தலைவர் எங்களை வழிகாட்ட தயாரா?
இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் பேரு செந்தில்குமார்.
ஆ.
இவரை தேனூர் சிவாஜின்னு வர்ணிச்சிருக்காங்க.
ஓஹோ.
இவர் படிச்சது என்ன தெரியுமாயா?
ம்.
இன்ஜினியரிங்.
ம்.
அவருக்கு மாசம் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? 4 லட்சம்.
ஆ.
அந்த பேங்க் பேலன்ஸ் கோடிகளை தொடும்போது மனசுல ஒரு உறுத்தலையா, என்ன செஞ்சோம், கோடிகளை தொட்டிருக்கு, நம்ம சொத்து ஏறிக்கிட்டே போகுது, என்ன செஞ்சோம்னு அந்த இளைஞன் நினைச்சான். அதை நினைச்சப்போ அவன் தேனூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை தத்தெடுத்தான்.
ம். ம்.
தத்து எடுத்து அவன் ஒரு சின்ன மரத்தடி பள்ளிக்கூடம், சின்ன ஆஸ்பத்திரி வச்சு அவங்களுக்கு சேவை செஞ்சான். அவனை போய் பார்த்துருக்காங்க. நீங்க இந்த படத்துல பார்க்கலாம்.
ம்.
வெறும் கதர் சட்டை போட்டிருக்கான், லேப்டாப் மஞ்சள் பையில வச்சிருந்து சைக்கிள்ல போய் தேடி இருக்கான் மக்களை உதவி செய்யறதுக்காக, தன்னோட கோடிகளை கொடுக்கறதுக்காக சைக்கிள்ல போய் தேடி இருக்கான் ஐயா.
ஓ. ம். இளைஞன் அதான் முக்கியம்.
மதுரையில பல காலேஜ் இருக்கு. அந்த காலேஜ்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா, போன சுதந்திர தின விழாக்கு பொண்ணுங்களும் பசங்களும் கதர் வேஷ்டி சட்டை அணிஞ்சு நெசவாளிகள் 5 லட்சம் நெசவாளிகளுக்கு தன்னோட பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
ம். ம். ம்.
அத மாதிரிங்க இந்த மாதிரி இளைஞர்கள் வந்து எந்த விதத்துலையும் தடுமாறவும் இல்லை, தடமாறவும்.
தொடரும்.
காதல்னால என் குடும்பமே அடிச்சு நொறுங்கி போச்சியா.
உங்க குடும்பமே.
என் குடும்பத்திலேயே நடந்த சம்பவம்யா. எங்க அண்ணன் பொண்ணு ஒண்ணு, அருமையான பொண்ணியா, கிளி மாதிரி பொண்ணியா, அருமையான பொண்ணு. அந்த பொண்ணை 12ஆம் வகுப்பு வரைக்கும் நான் தாயா படிக்க வச்சேன். அவங்க அப்பாவும் அம்மாவும் சிங்கப்பூர்ல இருந்தாங்க. என்னுடைய பாதுகாப்புல தாயா அந்த பொண்ணு படிச்சுக்கிட்டு இருந்துச்சு. என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் 3 தலைமுறையா எனக்கும் அவனுக்கும் பகை, பேசிக்கிற மாட்டோம். அந்த வீட்டுக்காரன் அவனுடைய மகனை கொண்டு போய் அதே கல்லூரியில சேர்த்தாயா. சேர்த்தா இவங்க 2 பேருக்கும் காதல் வளர்ந்துருக்கு, அது எங்களுக்கு தெரியவே இல்லையா. கடைசியா 2 பேரும் ஓடி போயிட்டாங்கய்யா. ஓடி போனாலும் பரவாயில்ல, நாம இனிமே போய் எந்த சிக்கலையும் உண்டாக்க கூடாது. உடனே என் வீட்டுல இருக்க என் மகன் அருவாளை தூக்குறான், என் மச்சனை அருவாளை தூக்குறான், 2ல 1 இந்த குடும்பத்துல பாத்துருவோம்னு துடியா துடிக்கிறாங்க எங்க சொந்தக்காரன் பூரா. அப்ப நீ வெட்டுனா அவனு வெட்ட தானடா செய்வான். இப்படி பழிக்கு பழி வாங்கி எத்தனை தலைமுறை தான் இப்படி பழியை தாங்கிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு நினைச்சு 4 எழுத்து நான் படிச்சதுனால போலீஸ்ல பாத்துக்கிடுவாங்க விட்டுன்னு சொன்னோம். கொஞ்ச நாள் அதே பொண்ணு என் பக்கத்து வீட்டிலே வந்து குடியிருக்குதியா. 2 பேரும் எதுக்க எதுக்க சந்திக்கிறோம்யா. அந்த பெத்த மனசு என்ன பாடுபட்டு இருக்கும்.
ஆ. ஆ.
சரி, அந்த புள்ள நீ செலக்ட் பண்ணியே, அது ஒரு தகுதியான பயலை செலக்ட் பண்ணிருக்கியா?
ம்.
இந்த காதலுக்கு கண்ணு இல்லைங்கிறது இதாயா.
ம்.
இதை நினைச்சு நினைச்சே எங்க அண்ணன் இறந்தே போயிட்டாரியா.
ஆ.
கொஞ்ச நாளையில ஒரு 3 ஆண்டுகளுக்கு பிறகுயா அந்த பிள்ளையும் செத்து போச்சியா. செத்து போனதாயா எங்களுக்கு தெரியும், எப்படி செத்துச்சுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாதியா.
ஓ.
போலீஸ்ல கேஸ் கொடுக்கணும்னு சொன்னாங்க, நான் தாயா வேண்டாம், புள்ள போனது போச்சு, இனிமேல் பகை வளர்ந்துகிட்டே வருமே. அப்ப ஒரு குடும்பம் இந்த ஒரு காதல்னால, கண்ணு தெரியாத காதல்னால, கவோதி காதல்னால இன்னைக்கு எங்களுடைய குடும்பமே சிதைந்து போயிருக்குதுன்னா இந்த காதல் தேவை ஐயா.
ஆ.
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி, எந்த கோலம் வர வேண்டாமடி.